பிதாவாகிய தேவனை அன்பு கூறுகிற, கிறிஸ்து மூலமாய் நேசிக்கிற, தேவனுடைய வார்த்தையை கவனிக்கிற ஒவ்வொரு தேவனுடைய அன்பான உள்ளங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது பகுதியிலே தேவன் பேசாதிருக்கும் போது நாம் பேச முடியுமா? தேவன் பேசும்போது நாம் பேச வேண்டுமா? தேவன் போகாதிருங்கள் என்று தீர்க்கதரிசிகளுக்கும் மனுஷர்களுக்கும் சொல்லும்போது அவர்கள் போக வேண்டுமா, போகாதிருக்க வேண்டுமா? தேவன் மன்னியுங்கள் என்று சொல்லுகிற போது நாம் மன்னிக்க வேண்டுமா, மன்னியாதிருக்க வேண்டுமா? தேவன் ஒருவனை அனுப்பாவிட்டால் அவன் போக முடியுமா? அப்படி போனால் அது தேவன் அனுப்பினதாக இருக்குமா? உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்று சொல்ல வேண்டுமா? அவ்வாறு சொல்லாத போது, மிஞ்சி சொல்லும் போது தீமையினால் உண்டாயிருக்குமா? ஒருவன் போதிக்கும் போது தேவ வேத வாக்கியத்தின்படி போதிக்க வேண்டுமா? சமாதானம் இல்லாதிருக்கும் போது சமாதானம் சமாதானம் என்று சொல்ல முடியுமா? தேவனுடைய வார்த்தையோடு கூட்டி ஒன்றை கூட்டி சொல்ல முடியுமா? தேவனுடைய வார்த்தையோடு ஒன்றை குறைத்து செய்ய முடியுமா? தேவனால் மறைக்கப்பட்டவைகளை நாம் சொல்ல இயலுமா? தேவனால் வெளிப்படுத்தப்பட்டவைகள் நமக்குரியது என்று நாம் சொல்ல முடியுமா? இதை அந்த பகுதியிலே பேசினோம். ஏனென்றால் யூகம் யூகித்தல் அப்படின்றது எல்லா நேரங்களையும் சாத்தியக்கூறுகள் இல்லாத போதும் சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லாத பொழுதும் இப்படி யூகிக்க வேண்டும் என்று நாம யூகித்து செய்யும் போது நாம் தவறு செய்ய மாட்டோமா? யூகிப்பதற்கு அவர் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கொடுத்திருக்கிற பொழுது நாம் யூகிக்க இயலுமா? அந்த சந்தர்ப்பங்களே இல்லாத போது நாம் யூகிக்க முடியுமா? பாருங்கள், நாம் யூகித்து நாமே நினைத்து செய்கிற காரியங்கள் எல்லா நேரங்களிலும் சரியா இருக்குமா? நம்முடைய நினைவுகள் தேவனுடைய நினைவுகளா? தேவனுடைய வார்த்தையில் சூழ்நிலைகள் இருக்கிறது, சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதற்கான இது என்ன வகையாக இருக்கும் என்று உணர்ந்து கொள்ள சில பகுதிகள் இருக்கிறது. ஒன்றுமே உணர்ந்து கொள்ளாமல் அவர் ஒன்றுமே சொல்லாதிருக்கிற பொழுது நாம் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நாம் பேச முடியுமா, செய்ய முடியுமா? அதைத்தான் நாம் கடந்த பகுதியிலே பார்த்தோம். தொடர்ந்து அதை தான் நான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கிறது. தேவன் ஒன்றை சொல்லாத பொழுது நாம இப்படித்தான் செய்ய வேண்டும், அது பாவமாகாது என்று நாம் யோசிக்கிறோம்.
ஆகுமா ஆகாதான் பாடத்தினுடைய முடிவு. முடிவு வரைக்கும் நம்ம போவோம், அப்பதான் அது தெரியும். ஸ்திரீகள் ஸ்திரீகளை பிதாவானவர் அமைதியாக இருக்க கடவர்கள் என்று சொன்னபோது அவர்கள் பேசிக்கொண்டிருக்க முடியுமா? ஒன்று கொரிந்தியர் பதினான்கு முப்பத்தி நாலுலே சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள், பேசும்படி அவர்களுக்கு உத்தரவில்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். வேதமும் அப்படியே சொல்லுகிறது. ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோடே கற்றுக்கொள்ள கடவள். உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை, அவள் அமைதலாக இருக்க வேண்டும். இதற்கு நாம் கீழ்ப்படியணுமா வேண்டாமா? அதாவது ஸ்திரீகள் அப்படிலாம் முடியாது, அதெல்லாம் செய்ய முடியாது, அப்பெல்லாம் உபதேசம் பண்ணாமல் இருக்க முடியாது அப்படி நமக்கு தோணுதா? சகோதரிகளுக்கு தோணுதா? தேவன் என்ன சொன்னாரோ அதை நம்ம செய்யணுமா? உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கறதில்லை, அமைதலா இருக்கணுமா? ஒருவேளை நல்ல கணவரா இருக்காரு, ஒருவேளை கெட்ட கணவரா இருக்காரு, அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை அவிசுவாசம் உள்ள கணவரா இருந்தார்னா என்ன சொல்றாரு? போதனை இன்றி மனைவியினுடைய நடக்கையினாலே, இப்ப ஒன்னு பேதுரு மூன்றாம் அதிகாரம் படிப்போமே. அந்தபடி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் நீங்கள் போதிக்கலாம், நீங்கள் அதிகாரம் செலுத்தலாம், நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு காட்டுக்கத்து கத்தலாம் சொல்லியிருக்காரா? கீழ்ப்படியாத மக்கள்கிட்ட தான் சொல்றார், கீழ்ப்படியாத கணவனை பத்தி தான் சொல்றார். அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாக இருந்தால் பயபக்தியோட கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனை இன்றி, ஏன் போதிக்க கூடாதுன்னு ஏன் சொல்லியிருக்கார்? போதனை இன்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள். அவங்க தான் கீழ்ப்படியில வசனத்தை எடுத்து ஏன் அவங்க போதிக்க கூடாது, ஏன் போதனையே இல்லைன்னு சொல்றாரு? உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்படின்னா ஒரு அவிசுவாசம் உள்ள கணவரை ஒரு மனைவி ஆதாயப்படுத்திருக்காளே, அது எப்படி அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? போதிச்சு தான் ஆதாயப்படுத்தினான்னு உங்களுக்கு தோணுதா?
பாருங்க, இங்க ஏதாவது போதிச்சாங்கன்னு ஒரு வார்த்தை இருக்கா? ஆதாயப்படுத்தினாங்கன்னு ஒரு வார்த்தை இருக்கா? பாருங்க, ஏழு பதினாலு, ஒன்னு கொரிந்தியர் ஏழு பதினாலுல, எண்ணத்தினாலெனில் அவிசுவாசியான புருஷன் தன் மனைவியினால் பரிசுத்தமாக்கப்படுகிறாள் படுகிறான். எப்படி பிரிச்சு எடுத்திருப்பா? போதிச்சிருப்பாளா? நீங்களும் நானும் நினைக்கிறோம். அவிசுவாசியான மனைவி தன் புருஷனால் பரிசுத்தமாக்கப்படுகிறாள், போதிச்சிருப்பானா? நீங்களும் நானும் நினைக்கிறோம். அங்க ஒண்ணும் இல்லை, இங்க இல்லை. இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் அசுத்தமாக இருக்குமே, இப்பொழுது அவைகள் பரிசுத்தமாக இருக்கின்றன. அப்படியானா ரெண்டு பேருமே போதிச்சது மாதிரி இங்க ஒரு வார்த்தை இல்லை. மற்ற வசனங்கள்ல போய் புருஷன் போதிக்கிறான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கிறது. ஆனால் மனைவியானவள் போதனை இன்றி ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப பரிசுத்தமாக்கப்படுகிறான் அப்படின்ற உடனேயே போதிச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது யூகிக்கலாமா? சரி, அப்படியானால் நீங்கள் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அப்ப புருஷன் போதிச்சா நீங்க சொல்லலாமா? இங்க சொல்லல, சொல்லக்கூடாது. அடுத்த வசனங்களுக்கு சென்று வேறு இடத்துல என்னமா நடந்திருக்கிறதா, அவங்களுக்கு போதிச்சிருக்காங்களா, அப்படிதான் நம்ம பார்க்கணும். பாருங்க, முதலாவது ஒரு வசனங்களை ஆமா என்று சொல்லுங்க. என்ன இருக்கிறதோ ஆமா சொல்லுங்க. அடுத்த வசனத்துக்கு போக சரியா இருக்கும். ஆனா அங்கேயே உட்கார்ந்துட்டீங்கன்னா அது நேரங்காலங்கள்லாம் வீணா போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நிச்சயமாகவே. அடுத்து பிதாவானவர் தீர்க்கதரிசிகளை பார்த்து சொல்லும்போது போய் சொல்லாம இருக்க முடியுமா? அவங்க இருக்க முடியாது. எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு, நான் உன்னோடே பேசும்போது உன் வாயை திறப்பேன், அப்பொழுது கர்த்தராகி ஆண்டவர் இன்னின்னதை உரைத்தார் என்று அவர்களோடே சொல்லுவாய். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும். அவர்கள் கலகவிட்டார். நான் உன் நாவை உன் மேல் வாயோடே ஒட்டி கொள்ள பண்ணுவேன், நீ அவர்களை கடிந்து கொள்கிற மனுஷனாயிராமல் ஊமையனாயிருப்பாய். அவர்கள் கலகவிட்டார். பிதாவானவர் ஒருவனை பேசும்போது நாம் என்ன செய்யணும்? அவங்க என்ன செய்யணும்? பேசணும். பேசாதிருக்கும் போது ஊமையா இருக்கும். பேசாதிருக்கும் போது பேசலாமா? ஊமையா இருக்கும்போது பேசலாமா? தேவன் பேசாதிருக்கும் போது நாமும் ஊமையா இருக்கணும். அவர் பேசும்போது நம்ம ஊமையா இருக்கணுமா? அவர் வாயை திறந்துருவாரு.
இது என்ன சொல்லுது? உன்னோடு பேசும்போது உன் வாயை திறப்பேன், அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் இன்னதை உரைத்தார் என்று அவர்களோட சொல்லுவேன். கர்த்தர் வாயை திறந்தா தான் சொல்ல முடியும். பேச பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது உன் நாவை உன் மேல் வாயோட ஒட்டி கொள்ள பண்ணுவேன், நீ அவங்களை கடிந்து கொள்ள மாட்ட, ஊமையனா இருப்பேன்னு சொல்றார். அப்ப அவர் பேசாத போது நம்ம பேச முடியுமா? அவர் பேசுகிற போது நாம் பேசாது இருக்க முடியுமா? அடுத்து, பிதாவானவர் பேசாது இருக்கும்போது இயேசுவானவர் பேசினாரா? யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது. நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அப்ப பிதாவானவர் பேசாத எந்த காரியத்தையாவது இயேசுவா யோசிச்சு பார்த்து இதுதான் பிதா சொல்லியிருப்பாரு, இப்படித்தான் பிதா புரிஞ்சிருப்பாருன்னு அவர் செஞ்சிட்டாரா? இங்க அப்படி இல்லையே. இயேசுவானவர் அமைதியாய் பேசாமல் போகும்போது அங்கு இருக்கக்கூடிய நாமும் இன்றைக்கு வார்த்தையில அதே பே போல பேசாமல் இருக்க போகணுமா? மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி மூணு. இயேசுவோ பேசாமல் இருந்தார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அது எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன்னு சொன்னார். இயேசு பேசாமல் இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப பேசும்போது வேலை நடக்கலாம். அமைதியாய் பேசாமல் போகும்போது நாம் அதுபோல பேசாமல் போக வேண்டுமா? சரி, ஓயாம கேட்கிறாங்க, பேசாம போனாலும் ஓயாம கேட்கிறாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். யோவான் எட்டு ஏழு, அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி. பாருங்கள், விபச்சார ஸ்திரியை கையுங்களவுமா நிப்பாட்டினதாக அவங்க சொல்றாங்க. இயேசு அவங்க தரையில உட்கார்ந்து எழுதிட்டு எழுதிட்டு இருந்தாரு. அவங்க என்ன கேட்டாங்க? ஓயாம அவரை கேட்டுக்கொண்டபடினால என்ன சொல்வார் இப்போ? பாவம் உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி. இப்போ ஓயாமல் கேட்கும்போது பதில் சொல்ல வேண்டுமா? இயேசு என்ன சொன்னாரோ அதை நம்ம செய்யணும். பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, இந்த டாக்டரின் என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசு பேசாது இருக்கும் போதும் யூகித்து நம்ம சிலதை சொல்லணும் அப்படின்றாங்க. இயேசு இதை சொல்லியிருக்கும் போது நம்ம யூகித்து இந்த வேலை செயலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நம்ம செய்ய முடியுமா? செய்யலாமா? அதுதான் இந்த கேள்வி. அப்படி செய்யும் போது எல்லா நேரங்கள்லையும் சரியா இருக்குமா? அந்த முறைமை மாதிரி தேவனுக்கு பிரியமா இருக்குமா? மற்றவர்கள் பின்பற்றும் போது அது பாவம் செய்ய வாய்ப்பு வராதா?
கானானிய ஸ்திரீ இயேசுவை கூப்பிட்ட போது இயேசு பேசாமல் அமைதியாக இருந்தாரா? மத்தேயு பதினைந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறார் என்று சொல்லி கூப்பிட்டார். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து, இவள் நம்மை தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று வேண்டிக் கொண்டார்கள். இயேசு பேசாம போறது சீசர்கள் பேசுறாங்க. நீங்க ஏன் கேட்கிட்டீங்கன்னு அவர் சொன்னு சொல்லலை. ஆனா இயேசு பேசாம போனதுக்கு ஒரு நோக்கம் இருக்கா இல்லையா? மௌனம்னா அது சம்மதமா? தேவனுடைய மௌனம் நமக்கு சம்மதத்தை கொடுக்கிறதா? பழைய ஏற்பாட்டு பிரமாணங்கள் பார்த்தீங்கன்னா அது வேற காட்சி, புதிய ஏற்பாட்டு பிரமாணங்கள்ல அது வேற காட்சி. அப்போ ஒரு இயேசுவானவர் பேசாது இருக்கிற பொழுது ஓஹோ சம்மதிக்க தான் போறாரு, செய்ய தான் போறாருன்னு அர்த்தம் கொள்ள முடியுமா? நம்மால கொள்ள முடியாது. பாருங்க, சில நேரங்களில் நீங்க பழைய ஏற்பாட்டு சட்டங்களையும் புதிய ஏற்பாட்டு சட்டங்களையும் எடுத்தீங்கன்னா நீங்க குழம்பி போக வாய்ப்பு இருக்கிறது. அது முடிந்து விட்டது. எழுத்துக்கள்னா ஞானமுள்ளதா இருக்க முடியும். அது திஷ்டாந்தங்களாகவும் எச்சரிக்கைகளாகவும் நீங்க போதிக்க முடியும். ஆனா அதையும் இதையும் நீங்க ஒன்னா மிக்ஸ் பண்ணீங்கன்னா அதனுடைய விவரமா வேறையா இருக்கிறது, இதனுடைய காரியங்கள் வேறையா இருக்கிறது. ஆகையினால அங்கே உங்களுக்கு சிக்கல் இருக்கும். அப்போ நீங்க அதை துண்டித்து விட வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ கூப்பிட்டது போனதுனால இயேசுவானவர் ஒண்ணுமே நினைக்கல, அதுக்கு சம்மதிச்சு தான் போயிட்டு இருக்காருன்னு நம்ம நினைச்சு போயிட முடியுமா? இல்லை. சீசர்கள் கேட்டாங்க, அப்புறம் அதுக்கு செஞ்சார். பிதாவாகிய தேவன் ஒரு காரியத்தையோ சம்பவத்தையோ குறித்து விஸ்தாரமா பேசாத போது அல்லது விவரமா சொல்லாத போது நாமும் விரிவா விரிவாக பேசாமல் இருக்க வேண்டுமா? பேசணுமா? என்ன தெரியும் பேசுறதுக்கு? என்ன தெரியும்? என்னுடைய யோசனை தான் தெரியும். எபிரேயர் ஐந்து பதினொன்னு, இந்த மெல்கிசேதேக்கை பற்றி நாம் விஸ்தாரமாய் பேசலாம், நீங்கள் கேள்வியில் மந்தம் உள்ளவர்களானபடியால் அதை விளங்க பண்ணுகிறது அரிதாக இருக்கும். ஏன் அவர் பேச முடியாம அங்க போயிட்டாரு? கேள்வியில மந்தமா இருக்காங்க. இப்ப பிதாவாகிய தேவன் ஒரு காரியத்தையோ சம்பவத்தையோ குறித்து விஸ்தாரமாய் பேசாத போது நாமும் விரிவாக பேசாமல் இருக்க வேண்டுமா? இல்ல பேசணுமா? என்ன விளங்கும்? அப்ப குழந்தைகளிடத்துல பலமான ஆகாரத்தை தேவன் பேசாதிருக்கும் போது நாம் பேசாதிருக்க வேண்டுமா? பேசணுமா?
எபிரேயர் ஐந்து பதிமூணு பதினாலு, பாலுண்கிறவன் குழந்தையாயிருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாயிருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானோந்திரியங்கள் உடையவர்களாகிய பூரண வயது உள்ளவருக்கே தகும். இயேசு ஒரு சமயம் சொல்றாரு, இப்பொழுது சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க, நிறைய காரியங்களை அநேக காரியங்களை நான் சொல்ல வேண்டியிருக்குன்னு சொல்றாரு. ஒன்று கொரிந்தியர்ல பவுல் ஆகாரத்தை எடுத்து வந்தாரு. அவங்கள பார்த்தாங்க, மாம்ச ரீதியான குழந்தைகளா இருந்தாங்க. பலமான ஆகாரத்தை கொடுக்காம பாலை கொடுத்து போயிட்டார். கேள்வி என்னன்னா, குழந்தைகளிடத்தில் பலமான ஆகாரத்தை தேவன் பேசாதிருக்கும் போது நாமும் பேசாது இருக்க வேண்டுமா? ஆமா. பேசினா என்ன ஆகும்? இடிச்சிருவோம், தாங்க மாட்டாங்க. பிரியமானவர்களே, இன்னும் நாம தொடர்வோம். இது போன்ற சில காட்சிகளில் இன்றைக்கு இருக்கிற மக்கள் நாமளா யூகித்து சில காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. எதை யூகிக்கணும், எதை யூகிச்சு செய்கிறாங்கன்னு சொல்லி இதுக்கு முன்னான பாடங்களை நான் போட்டிருக்கேன். கர்த்தருடைய பந்தி விஷயத்தில், அப்பம் விஷயத்தில், இதுக்கெல்லாம் இதுக்கு முன்னாக அது பேசிட்டு அடுத்த பாடத்தில் அது வந்திருக்கிறது. தயவு செய்து கவனிங்க. பிதாவாகிய தேவன் நம்மை உணர்ந்து கொள்ளுதலை கொடுக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உம்முடைய ஞானம் எவ்வளவு பெரியது. நீர் என்ன போதிக்கிறீர், என்ன சொல்லுகிறீர் என்பதை நீர் வெளிப்படுத்தாவிட்டால் எங்களுக்கு என்ன தெரியும்? ஆகவே எங்களுடைய நினைவுகளையும் யோசனைகளையும் எங்களுடைய கருத்துக்களை காட்டிலும் உம்முடைய பிரமாணங்களை போதிக்கிற பிள்ளைகளாயிருக்க உதவி செய்யும். அதன் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட உதவி செய்யும். பிதாவே, நாங்கள் போதிக்கிற நாங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக மாதிரிகளாய் ஜீவிக்க உதவி செய்யும். கற்பனை வளங்களையும் வளங்களையும் யூகங்களையும் ஆத்துமாக்களுக்கு கற்றுக் கொடுக்காதிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவானவர் சுயமாய் ஒன்று செய்யவில்லை. பிதாவே, நாங்களும் அந்த அடிச்சுவடை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும். அப்படி போதிக்கிற நாங்கள் நாங்களும் சுயமாய் ஒன்று செய்யாதிருக்க எங்களுக்கு பலன் தாரும். ஆனாலும் சில காரியங்களை நாங்கள் உணர்ந்து கொள்ளவோ தவறாய் செயல்படவோ எங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஆகவே தயவு கூர்ந்து பயந்து நீர் எப்படி சொல்லியிருக்கிறீரோ அப்படியே நாங்கள் செய்ய எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவ பிள்ளைகளே. நன்றி. மற்றொரு பாடத்தில் சந்திப்போம்.